வணக்கம் தோழர்களே. பட்டகாலே படும் கெட்ட குடியே கெடும்னு ஒரு பழமொழி நம்மள இருக்கு. அடி மேல அடி அண்ணாமலை மேல விழுந்துட்டே இருக்குங்க. அண்ணாமலையை எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் தான் எதுக்குறாங்கன்னா, சொந்த கட்சிக்காரர்கள் ராஜினாமா செய்ய சொல்லி போராட்டத்தை நடத்துகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கட்சிக்குள்ள விளைவித்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம அதிமுக கட்சி சிவகங்கையில அண்ணாமலை ஓவரா ஆட்டினா வாழை ஒட்ட நறுக்கிடுவோம் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டி கதற விட்டு இருக்கிறார்கள். இதுக்கிடையில பாண்டிச்சேரி பிஜேபியிலையும் பயங்கரமான மல்லுக்கட்டு நடந்துட்டு இருக்கு. துரோகம் பண்ணிட்டாரு தலைவர், தலைவருடைய துரோகத்தால தான் நாங்க தோத்து போயிட்டோம், இல்லைன்னா நாங்க அடிச்சு ஜெயிச்சிருப்போம், மந்திரியவே தோக்க வச்சுட்டாரே தலைவர்னு அவங்க ஒரு பக்கம். மேலிடத்துல இருந்து எங்களுக்கு வந்து உடனடியாக இந்த பிரச்சனையில தலையிட்டு ஆய்வு செய்யணும்னு பாண்டிச்சேரியில இன்னைக்கு முழுச போராட்டமும் தலைமுடியை பிடிச்சுக்கிட்டு உருள்றதுமா இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கொஞ்சோடு சூடு சொரணை இருந்தா யாருக்கு? அண்ணாமலைக்கு. கொஞ்சோடு சூடு சொரணை இருந்தா அண்ணாமலை இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும் என்று கட்சிக்காரர்கள் வெளிப்படையாக பேசி இருக்கிறார்கள். இந்த அர்ணாப் கோசாமின்னு ஒரு சங்கி இருக்கு. அது வட இந்திய ஊடகங்கள்ல உட்கார்ந்து கதறும், ஆ ஊ ஊ அப்படின்னு கத்தும். அது பல நேரம் பாதுகாப்பா இருக்கிறதே பிஜேபியால தான். அது ஒரு பிஜேபி சங்கி. அது இப்ப நடத்திக்கிட்டு இருக்கிற ரிபப்ளிக்ன்ற டிவியே சங்கி எம்பியால தொடங்கப்பட்டு அது நடத்திக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நேத்து ஒருத்தர் வச்சு செஞ்சு முடிச்சு விட்டார், அசிங்கப்படுத்திருக்காரு லைவ்ல. அதுதான் இன்னைக்கு வைரல் ஆயிட்டே இருக்கு. இடையில பிஜேபி RSS சங்க பரிவார் கும்பல் இந்த 40 பேர் ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க தமிழ்நாட்டுல? இந்த 40 பேர் ஜெயிச்சு போய் அங்க போய் சமோசா சாப்பிட போறாங்களா, பஜ்ஜி சாப்பிட போறாங்களா பார்லிமெண்ட்ல அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்கு. இந்த வரண்டி அப்படின்னு செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுல. உங்களுக்கு தெரியுங்க, 240 சீட்ல ஜெயிச்ச பிறகும் மாநில கட்சிகள்கிட்ட தொங்கி தொண்ணாந்து காலில் விழுந்த பிறகுதான் பிஜேபிக்கு ஆட்சி அமைக்கின்ற அங்கீகாரமே கிடைச்சிருக்கு. அவங்க போட்ட பிச்சையில தான் மோடி வந்து இப்போ ஆட்சி அமைக்கிறார். இந்த ஆட்சி அமைக்கிற மோடிக்கும் ஆப்பு ஆப்பா வச்சு விட்டுருக்கு கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க. இதுக்கு இடையில மகாராஷ்டிராவில் இருக்கிற பிஜேபி கட்சி நீட்டை ரத்து செய்ய கோரி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. அதை காலையில விரிவா பேசுறேன். நீட்டை ரத்து பண்ணணும்னு கோரிக்கை வச்சு அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆக மொத்தம் ஏன்டா கட்சி நடத்துறோன்ற சூழலுக்கு மோடியை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதுல மோடி கும்பல் நம்மளை பார்த்து கேக்குது, என்ன அது 40 பேர் ஜெயிச்சிருக்கீங்க, ஒன்னத்துக்கும் யூஸ் இல்லையே, ஆட்சி தான் நீங்க அமைக்கலையே, அப்ப இந்த 40 பேர் என்னையா பண்ணுவாங்க? பார்லிமெண்ட்ல போய் உட்காந்துக்கிட்டு சமோசா தும்பாங்க, அப்புறம் பஜ்ஜி திம்பாங்க. இது நேத்துல இருந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சமூக ஊடகங்கள்ல.
அதுக்கு ஒரு வீடியோ போட்டான் பாருங்க நம்ம ஆளுங்க. ஓங்கி அடிச்ச 1.5 டன் வெயிட்ரான்னு சங்கிய அடிச்சு தூரமா தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இதுல நான் என்ன கேக்குறேன், 40 பேர் ஜெயிச்சு பார்லிமெண்ட் போனா பஜ்ஜி வடை தின்றதுக்கு தான் அல்லது சமோசா தின்றதுக்கு தான் சொல்றேன்ல, இருக்கட்டுமே, நாங்க சமோசா திங்கவே போறோம்னு வச்சுக்குவோம். டீ ஆத்துறதே மோடி இல்ல, டீ மாஸ்டர் மோடி டீ ஆத்தி கொடுக்கும்போது கால் மேல கால் போட்டு மாஸ்டர் ஒரு டீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஜ்ஜி எடுத்து கடிக்கும் போது அது தனி ரேஞ்சில் இல்ல இருக்கும். என்னடே மண்டையில மூளையே இல்லாத காவி கும்பல் நீங்கெல்லாம் கலாய்க்கிறீங்கன்னா உங்களெல்லாம் ஓட விடுற கலாய்க்கிறது எங்களுக்கும் தெரியும். சரியா? அந்த டீ மாஸ்டரை நல்லா இஞ்சி டீ போட சொல்ல, 4 மசாலா டீக்கு ஆர்டர் கொடுக்குறோம், ரெண்டையும் பக்காவாக கொண்டு வந்து கொடுக்க சொல்ல, நாங்கள் பஜ்ஜியை சாப்பிட்றோம், இப்போ என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு நம்ம கலாய்க்கிறோங்க. இதுக்கு இடையில அண்ணாமலை தலையில இடி இறக்கியிருக்காங்க தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும். தமிழ்நாட்டுல கடந்த 3 நாட்களுக்கு மேலாக அண்ணாமலையை கடுமையா விமர்சனம் பண்றாங்க பிஜேபியில இருக்கிற மூத்த தலைவர்கள். அண்ணாமலை சங்கியா இருந்துகிட்டு என்னென்ன பண்ணாருன்னு ஒன்னொன்னா அவங்களே வெளியே போடுறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு ஒருத்தர். என்னவா, திருநெல்வேலியில மாடுகளை எல்லாம் கொட்டடி கொண்டு போறாங்க, அறுத்து மாமிசம் சொல்றது கொண்டு போறாங்கன்னு எதிர்த்து போராட்டம் பண்ணிருக்கான் தயாசங்கர்னு ஒரு பையன். அந்த சமயத்துல அரசு அவனை பிடிச்சி உள்ள போட்டுருச்சு. இங்க மாட்டுக்கறி சாப்பிடுறது எளிய மக்கள், உழைக்கிற மக்களினுடைய வாழ்க்கை சார்ந்த உணவு பழக்கம். அதை நீ யாரா தடை செய்து தூக்கி உள்ள போட்டுருச்சு. இந்த பிரச்சனை அண்ணாமலை கிட்ட வரும்போது அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அவன் கொஞ்ச நாளைக்கு உள்ள இருக்கட்டுங்க, ஆளுக்காளு தலைவராகலான்னு பார்த்தா முடியுமா அப்படின்னு இருக்காரு. அதை வெட்ட வெளிச்சமா போட்டு விட்டானுங்க பிஜேபி காரனுங்க. ஆக நான் மட்டும்தான் தலைவன், நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கட்சிக்காக செய்யறோம்னு உள்ள போய் விழுந்து உருட்டிட்டு இருக்கிற பையங்களை எல்லாம் இப்படி தெருவுல நிக்க வச்சிருக்கு இந்த கும்பல். அது குறிப்பா அண்ணாமலை. அதை வெளிப்படையா எழுதுறானுங்க பிஜேபி காரனுங்க. அதோட மட்டும் இல்லைங்க, வார் ரூம் வச்சு அண்ணாமலை தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிறாரே ஒழிய ஒருபோதும் கட்சியை வளர்க்கல. இந்த வார் ரூம் ஹெச் ராஜாவை, பொன்னார, தமிழிசை சவுந்தரராஜனை, எல் முருகனை, சிபி ராதாகிருஷ்ணனை, எல் கணேசன் அத்தனை பேரையும் கேவலமா சித்தரிச்சு போடுறாங்க, அவமானமா போடுறாங்க, கார்ட்டூன் போடுறாங்க. இது வெளியே இருந்து யாரும் போல, வார் ரூமே போடுது, அண்ணாமலை வார் ரூம் போடுதுன்னு பயங்கரமா குற்றச்சாட்டு வச்சுட்டு நீ எல்லாம் எங்களுக்கு தலைவனா இருக்கிறதுக்கு, ஏன்னா உள்ள இருக்கிற கட்சிக்காரங்க அப்புறம் வெளியே பத்தி விட்ட, பல கட்சியில போய் இங்க உழைச்சிட்டு இருந்தவன் பூரா பல கட்சிக்கு போயிட்டான். அப்படி இருக்கும்போது நீ என்னத்துக்கு இங்க இருக்க? தோத்து போயிருக்கோம் அண்ணாமலை. நீ தலைவனா வந்த பிறகு அடிப்படையே தோத்து போயிருக்கு, ஓட்டு குறைஞ்சிருக்கு. நீ வந்து பக்கத்துல இருக்கிறவங்கள ஓட்டையும் சேர்த்து உன் ஓட்டா காமிச்சுக்காத.
உண்மையில ஒண்ணு இல்லாம போயிருக்கு, நீ தார்மீக முறைப்படி ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பு அப்படின்னு அண்ணாமலைய ராஜினாமா பண்ண சொல்லி 3 நாட்களாக கமலாலயத்துல தர்ணா பண்ணிட்டு இருக்கிறாங்க மூத்த கட்சி நிர்வாகிகள். இன்னொரு பக்கம் பாண்டிச்சேரியில அங்கேயும் நமச்சிவாயன்ற மினிஸ்டர் நின்னு படுதோல்வி அடைஞ்சாரு. முன்னாள் தலைவர் பயங்கரமான குற்றச்சாட்டு வைக்கிறார், துரோகம் பண்ணிட்டாரு, எங்க கிளையவே அடிச்சு காலி பண்ணிட்டாரு, இங்க கட்சியே கட்டமைப்புல இல்ல, நாங்க போன முறை உழைச்சு 6 சீட்டை ஜெயிச்சு கொடுத்தோம், ஒரே ஒரு பார்லிமெண்ட் சீட்டை கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு கட்சியை பயன்படுத்தி கொண்டு சாப்பிட்றாரே ஒழிய கட்சியை காலி பண்ணிட்டாரு. ஆக இந்த பிஜேபி கும்பல் உள்ளுக்குள்ள தலையை புடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டு வெளியே தெரியுதுங்க. இதுக்கு இடையில தான் அர்ணாப் கோசாமின்னு ஒரு சங்கி இருக்கு. அந்த சங்கி தேசிய ஊடகங்களை கத்தி கத்தி பேசும், பிஜேபிக்கு சொம்படிக்கிற சங்கி. அந்த சங்கி என்ன பண்ணிருக்கிறாப்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி ஒரு டிபேட் நடக்குது. பேசுனவர் என்ன சொல்றாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன கிரிமினல் ஐயா, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்யா அப்படின்னு சொல்றாரு. உடனே இவரு அவர் தீகார்ல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, நீயும் தானே ஜெயில இருந்த அன்னைக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டு உரிச்சு காய போட்டாருங்க. பாருங்களேன் இந்த வீடியோவை.
Kejriwal is not a criminal. Kejriwal is sitting chief minister. What's the big deal?
Yeah, he's sitting in Tihar jail.
Let it be. You were also in a jail for some time.
சங்கி சிதைக்கப்பட்டார். ரொம்ப சத்தமா பேசணும், உண்மையை பேசணும்னு அர்த்தம்னு ஊடகத்துல உட்கார்ந்து சங்கிகளுக்காக உருட்டிட்டு இருந்தவன் மூக்க உடைச்சிருக்கிறாரு இவரு. இதுக்கிடையில சிவகங்கையில போஸ்ட் ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அதிமுக. கடந்த 3-4 நாட்களாவே அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் பயங்கரமா முட்டிட்டு நிக்குது. அண்ணாமலைக்கு கட்டஞ்சரியிலன்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா அதிமுக சொல்றாங்க, பேர் அண்ணாமலை எங்க உட்கட்சி விவகாரங்களை தலையிட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், ஒட்ட நறுக்கி விட்டுருவோம் வாழை, வேற ஆள்கிட்ட வச்சுக்க அப்படின்னு சிவகங்கைக்காரங்க போஸ்ட் அடிச்சு அண்ணாமலையே கதற விட்டுருக்காங்க. பாருங்களேன், பாத்தீங்களா? சும்மா உட்காந்துட்டு உன்ட்ட வந்து விவாதம் பண்ணிட்டே இருக்கலாம் மாட்டோம், முடிச்சு விட்டுருவோம், வாழை ஒட்ட நறுக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலைய பார்த்துட்டு யார் சொல்றா? நம்ம எடப்பாடியார் சொல்றாரு, 2026லயும் காவிகளோட எங்களுக்கு எப்போதுமே கூட்டணி இல்லை, நாங்க தனிச்சு நின்று அடிச்சுக்கிறோம்டா, நீ ஓ வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு நொட்டாங்கையில தட்டி இருக்கார். இந்த முடிவை tamilnadu வரவேற்கிறது. tamilnadu ல இருக்கிற கட்சிகளை ஒருங்கிணைச்சு அதிமுக தெளிவான முடிவெடுத்து களத்துல நின்னாலே குறைஞ்சபட்சமான மதிப்பை காப்பாத்திக்க முடியும். பிஜேபி கிட்ட கட்சியை காவு கொடுக்கறத விட கஷ்டப்பட்டு தோக்குறது எவ்வளவோ மேல. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதிமுகவை காலி பண்றதா அண்ணாமலையோடைய நோக்கமே. அதை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடியார் சொல்லிட்டாரு, டேய் நீ எல்லாம் கிடையவே கிடையாது, 2026ல நாங்க தனியா நின்று அடிச்சுக்கிருவோம், உன் கூட கூட்டணி கிடையாது. உடனே அவரு, நான் தலைவராக இருக்கிற வரையில் அதிமுகவோடு கூட்டணி இல்லை. அதான் இந்த லட்சணம் தெரிஞ்சிச்சே, மொத்தமா ஊத்தி கவுத்து விட்டு தான் நின்றுட்டு இருக்கிற. நான் வந்தேன்னா 25 சீட்டுன்னு ஒரு சீட்டுக்குமே வழி இல்லாம போச்சு. இந்த அசிங்கம் தேவையா அண்ணாமலை? இதுக்கு இடையில இன்னொரு சம்பவம் நடந்து போச்சுங்க. நிதின் கட்கரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நிதின் கட்கரி என்கிற முன்னாடி அமைச்சரா இருந்தவர், RSSக்கு நெருக்கமா இருந்தவர். நம்ம 2-3 நாளா அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். நேற்று மோடி வர்றாரு, மோடிக்கு எல்லாரும் எந்திரிச்சு பயங்கரமா கைதட்டி வரவேற்பு கொடுக்கிறாரு. ஆனா மோடிய ஒரு மண்ணா கூட மதிக்காம கால் மேல கால் போட்டு கண்டுக்காம உட்காந்துருக்காரு நிதின் கட்கரி. இதெல்லாம் ஆளே கிடையாதுன்னு அர்த்தம். பாருங்களேன் வீடியோவை பாத்தீங்கல்ல, ஏற்கனவே RSS கொலவெறியில இருக்கு மோடி மேல. நிதின் கட்கரியை எப்படியாவது பிரதமர் ஆக்கணும்னு RSS நினைச்சிட்டு இருக்கு. நிதின் கட்கரி மிகப்பெரிய தொழிலதிபர் மட்டும் இல்ல, புத்திசாலியும். இவங்கள மாதிரி நம்ம சொன்னபடி கேட்காம திரியறவல்ல. எனவே நிதின் கட்கரியை தான் கொண்டு வரணும்னா RSS பெருமுயற்சி எடுத்தது. ஆனா கடைசியில மோடி தன்னை முன்னிறுத்தி கொண்டார். அதனால கடுப்புல இருக்கிற நிதின் கட்கரி மோடியை ஒரு பொருட்டாவே மதிக்காம நொட்டாங்கல் தட்டிட்டு உக்காந்துட்டாரு. இது நேத்து பூரா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக நமக்கு என்ன சந்தோஷம் தெரியுங்களா? tamilnadu ல நான் தாயா பிஜேபியை நட்டு வச்சேன், நான் தாயா பிஜேபியை ஊருக்கே கொண்டு போய் காட்டினேன் அப்படின்னு உருட்டிட்டு இருந்த அண்ணாமலைக்கு கட்சிக்குள்ளேயே கடப்பார விட்டு ஆட்டுறான்னா, கட்சிக்குள்ளேயே ராஜினாமா பண்ணு, நீ ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்கன்னா கட்டஞ்செரியல அண்ணாமலை கதற, நீ கதறு.